Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கும் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கும் ஒரு சுவையான பக்கோடா தான் செய்ய போகிறோங்க. இந்த பக்கோடாவை நிறைய பேருக்கு டீயோடு சேர்த்து சாப்பிட பிடிக்கும். தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், அப்புறம் கலந்த சாதம் எல்லாத்துக்குமே நிறைய பேர் தொட்டுட்டு சாப்பிடுவாங்க. அப்படி மிக்சர் கடைகளில் கிடைக்கக்கூடிய கெட்டி பகோடாவை வனஸ்பதியெலாம் யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் ஹெல்த்தியான மெத்தடில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம், 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த சீரகம் சோம்புலாம் நம்ம எந்த அளவு மாவு கலக்க போகிறோன்றதுக்கு ஏற்ற மாதிரி கூடுதலாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. 1 இன்ச்சு நீளமுள்ள இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு இடித்து நல்லா சேர்த்தாச்சு. 6 பூண்டு பற்களை இது போல் தோலோடவே நல்லா இடிச்சு எடுத்து சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகாய் ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருந்தது, அதை நான் நல்லா இடிச்சு எடுத்து சேர்த்துட்டேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 2 கைப்பிடி அளவுள்ள சின்ன வெங்காயம் அதையும் இது போல் இடிச்சு எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுள்ள கருவேப்பிலை இலைகளை இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலைகளும் நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் அதிகமாக சேர்க்கும்பொழுது நல்ல மணமாக இருக்கும். மறக்காமல் பெருங்காயத்தூள் இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகம், அரை டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவு நான் சேர்த்துருக்கேன். இது சூடான எண்ணெய், வெது வெதுப்பான சூட்டில் இருந்தது, அதை எடுத்து சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் தான் நான் பொரிக்கிறதுக்கு பயன்படுத்த போகிறேன். அது 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணிக்கணும். அழுத்தி பிசையக்கூடாது, கலந்து கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே ஒன்றாவே நமக்கு கலந்து வரணும். அது போல் நீங்கள் கலந்துக்கோங்க. இதை சேர்த்து பிசையக்கூடாது, பிசைஞ்சால் வெங்காயத்தில் தண்ணி நிறைய விட்டுடும். அதனால கலந்து விட்டுக்கோங்க ஃபுல்லாக. கலந்த பிறகு நமக்கு தேவையான அளவு மாவு இதில் சேர்க்க போகிறோம். நான் இன்னைக்கு 1 கப் அளவுள்ள மாவு, கடலை மாவு சேர்க்கிறேன். நம்ம வீட்டில் மெஷர்மெண்ட் கப் வச்சுருந்தா அதில் 1 கப்புன்னு ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும். அந்த மாவை தான் இதில் சேர்த்துருக்கேன். மாவோட அளவு கரெக்டாக சொல்ல முடியாது. 1 கப்பும் செலவாகும், 1.25 கப்பு அளவும் செலவாகும். வெங்காயத்தில் எந்த அளவு ஈரப்பதம் இருக்குது அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி இதே போல் நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டால் இது போல் நமக்கு கிடைக்கும். தண்ணி கொஞ்சம் கூட நான் சேர்க்கவே இல்லை, ஏன்னா இந்த வெங்காயத்திலேயே தேவையான அளவு தண்ணி இருந்துச்சு. இது போல் மாவை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மாவை அழுத்தி பிசைஞ்சிட்டிங்கன்னா நல்லா உருண்டை உருண்டையாக ஆகிடும். அப்படி பிசையக்கூடாது. உங்களுக்கு கொஞ்சம் மாவு தேவைப்பட்டதுன்னா கூட கொஞ்சம் நடுவில் சேர்த்துட்டு இது போல் உதிரு உதிராக கலந்து வச்சுக்கோங்க. இப்போ பகோடா பொரிக்கிறதுக்கு நல்லா அடிகனமாக அகலமாக பெருசாக இருக்க ஒரு கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக உள்பக்கமே இருக்கிற மாதிரியான அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறின பிறகு தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு இதே போல் மாவை எடுத்து உதிர்த்து உதிர்த்து விடணும். எண்ணெய் ஹை ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கணும். இதே போல் நீங்கள் உதிர்த்து விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். சில சமயம் 5 நிமிஷம் கூட ஆகும். அதுக்கப்புறம் இது போல் கலந்து விட்டிங்கன்னா கரெக்டாக நமக்கு பொரிஞ்சு வரும். போட்ட உடனேயே நம்ம திருப்பி போடக்கூடாது.
அதே போல் கையை நல்லா தூரமாக வச்சுட்டு கடகடன்னு நீங்கள் மாவை உதுத்து விட்டுடுங்க. இல்லைனா அந்த ஆவி நம்ம கையில் பட ஆரம்பிச்சிடும். pakoda போடும்போது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஏன் பெரிய சைஸில் இருக்க கடாய் எடுத்துக்கணுன்னா, pakoda நம்ம போடும்பொழுது ஃபஸ்ட்டு பேட்ச்சு குறைவாக தான் பொங்கும். ஏன்னா நல்லா சூடேறின பிறகு அடுத்த பேட்ச் போடும்போது நல்லா பொங்கிடும். சம்டைம்ஸ் நீங்கள் சின்ன சைஸில் இருக்க கடாய் எடுத்தீங்கன்னா எண்ணெய் பொங்கி வெளியெல்லாம் வழிய ஆரம்பிச்சிடும். அதை அவாய்ட் பண்ணணும், நம்ம சேஃப்டியாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீட்டில் இருக்க கடாயிலேயே நல்லா பெரிய சைஸ் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இது போல் பேச்சஸ் பேச்சஸாக பொரித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமான ரொம்ப குறைவாக சொல்லலை நான். கடாயில் பார்த்தீங்கன்னா உள் பக்கமாக தான் இருக்கணும் நமக்கு எண்ணெய். இது போல் நல்லா செவந்து வந்த பிறகு எடுத்துடலாம். நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம சூட்லேருந்து எடுத்து வெளியில் வைக்கும்பொழுது அந்த சூடு ஆறுறதுக்குள்ளேயும் திரும்பவும் அது கலர் சேஞ்ச் ஆகும். அதனால் கரெக்டான கலர் நான் காமிச்ச பார்த்தீங்களா, அது போல் வந்த பிறகு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அடுத்த பேச்சஸ் போட்டு அதையும் அதே போல் கலந்து விடுறேன். இது போல் மெத்தடில் நீங்கள் pakoda செஞ்சிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சுவையாக இருக்கும். நல்லா ஆறின பிறகு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா 5 டேஸ் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு யூஸ் பண்ணலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறதுனால இது ரொம்ப சுவையாகவும் இருக்கும். சின்ன வெங்காயம் அதிகமாக விளையிற இடங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்து தான் இந்த pakoda recipe செய்வாங்க. அதனோட சுவை நல்லாவே இருக்கும். அதே போல் இந்த சோம சீரகமும் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எல்லா பகோடாவுமே பொரிச்சு வச்சுட்டோம். பார்க்குறதுக்கு எவ்வளவு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த pakoda நல்லா கர கர மொறு மொறுன்னு நல்ல வாசமாக சுவையாக இருக்கும். கடைகளில் வாங்கும்பொழுது திரும்ப திரும்ப அதே எண்ணெயை பயன்படுத்துவாங்க. நம்ம வீட்டில் செய்யும்பொழுது ஃப்ரெஷ்ஷான எண்ணெயை யூஸ் பண்ணி பொரிச்சிட்டு நமக்கு மீறுற எண்ணெயை தோசை சுடுறதுக்கோ இல்லை இட்லி பொடி சாப்பிட்றதுக்கோ இல்லை வேறு ஏதாவது நம்ம தாளிக்கிறதுக்கோ யூஸ் பண்ணோம்னா சீக்கிரமாகவே தீர்ந்து போயிடும். இந்த pakoda ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.